அனைவருக்கும் வணக்கம். விதவை மருமகளை பராமரிக்க மாமனார் கடமைப்பட்டிருக்கிறார். மாண்புமிகு நீதி அரசர்களின் புதிய தீர்ப்புகள். வாங்க, எந்த செக்ஷன் கீழே வருது அப்படின்னு பார்க்கலாம். இந்த வழக்கு விவரத்தை முழுமையாகவும் பார்த்துருவோம். கணவரின் சொத்து அல்லது சொந்த வருமானத்தால் வாழ முடியாவிட்டால் மட்டுமே விதவை மருமகளை பராமரிக்க மாமனார் கடமைப்பட்டிருக்கிறார். ஜார்க்கண்ட் உயர்நீதிமன்றத்தினுடைய நீதி அரசர்கள் இந்த தீர்ப்பை சொல்லியிருக்கிறாங்க. விதவையான மருமகள் மற்றும் அவரது மைனர் மகன் மற்றும் மகள் ஆகியோர் மாமனாரிடம் இருந்து பராமரிப்பு கோருவதற்கான உரிமை குறித்த பிரச்சனையை ஜார்க்கண்ட் உயர்நீதிமன்றம் கையாண்டது. ஒரு இந்து மனைவி தனது கணவர் இறந்த பிறகு அவரது மாமனார் மூலம் பராமரிப்பு பெறும் உரிமை தனது சொந்த சம்பாத்தியம் அல்லது பிற சொத்திலிருந்து தன்னை பராமரிக்க முடியாத அளவிற்கு அல்லது அவரது கணவர் அல்லது அவரது தந்தை அல்லது தாய் சொத்துக்களிலிருந்து அல்லது அவரது மகன் அல்லது மகளிடமிருந்து பராமரிப்பு பெற முடியாத அளவிற்கு மட்டுமே என்று ஜார்க்கண்ட் உயர்நீதிமன்றம் குறிப்பிட்டது. மருமகள் மற்றும் பேரக்குழந்தைகளுக்கு மாமனார் பராமரிப்பு வழங்க வேண்டும் என்ற குடும்ப நீதிமன்றத்தின் உத்தரவை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட மேல்முறையீட்டை நீதிமன்றம் பரிசீலித்தது. நீதிபதிகள் சுஜித் நாராயணன் பிரசாத் மற்றும் நீதிபதி ராஜேஷ்குமார் ஆகியோர் அடங்கிய அமர்வு சட்டத்தின் சட்டப்பூர்வ திட்டம் துணைப்பிரிவு 1 விதிமுறையில் குறிப்பிடப்பட்டுள்ள மற்ற அனைத்து வருமான ஆதாரங்களும் மூடப்பட்டு கிடைக்காத போது விதவை மருமகளை பராமரிக்க மாமனார் சட்டத்தின் கீழ் கடமைப்பட்டிருப்பார் என்பது மிக தெளிவாகிறது. எனவே மாமனாரிடம் இருந்து பராமரிப்பு பெற விதவை மருமகள் துணைப்பிரிவு 1 கூறப்பட்டுள்ள மற்ற அனைத்து வருமான பராமரிப்பு ஆதாரங்களும் தனக்கு கிடைக்கவில்லை என்பதை உறுதியான, நம்பகமான மற்றும் முழுமையான ஆதாரங்களின் மூலம் குறிப்பாக வாதிட வேண்டும் மற்றும் நிரூபிக்க வேண்டும். துணைப்பிரிவு 1 கூறப்பட்டுள்ள பராமரிப்பு வருவாய் ஆதாரங்கள் தொடர்பான குறிப்பிட்ட வாதங்கள் மற்றும் ஆதாரங்கள் இல்லாத நிலையில் வாதிடப்படவில்லை அல்லது நிரூபிக்கப்படவில்லை என்றால் சட்டப்பூர்வ கடமையை மாமனார் மீது சுமத்த முடியாது. அவர் ஏதேனும் இணை சொத்தை வைத்திருக்கிறாரா இல்லையா என்பதை பொருட்படுத்தாமல் அதில் மருமகள் எந்த பங்கையும் பெறவில்லை. மேல்முறையீட்டாளர் சார்பாக வழக்கறிஞர் அரவிந்த்குமார் சௌத்ரி வாதாடினார். வழக்கு சுருக்கம்: மருமகளுக்கு மாதம் ரூபாய் 3000 மற்றும் பேர குழந்தைகளுக்கு மாதம் ரூபாய் 1000 பராமரிப்பு வழங்க வேண்டும் என்ற குடும்ப நீதிமன்றத்தின் உத்தரவை எதிர்த்து மேல்முறையீடு செய்யப்பட்டது. கணவர் இறந்த பிறகு தனது 2 மைனர் குழந்தைகளுடன் தனது பெற்றோர் வீட்டில் வசித்து வருவதாகவும் தனக்கென எந்த வருமானம் ஆதாரமும் இல்லை என்று மருமகள் தொடர்ந்த வழக்கு இது. தனது கணவர் 2 படுக்கையறைகள், ஒரு வராண்டா, இணைக்கப்பட்ட படிக்கட்டு மற்றும் கழிப்பறை, குளியலறை குளியலறை ஆகியவற்றை கட்டியதாகவும், ஆனால் அவரது மாமியார் அவரை வீட்டிலிருந்து வெளியேற்றிவிட்டதாகவும், கணவரின் முழு சொத்தையும் அபகரிக்க அவர்கள் பிரச்சனையை உருவாக்கத் தொடங்கினார் என்று குடும்ப நீதிமன்றத்தில் அவர் சமர்ப்பித்திருந்தார். குடும்ப நீதிமன்றத்தின் உத்தரவால் பாதிக்கப்பட்ட மாமனார் மற்றும் மைத்துனர் 1956 ஆம் ஆண்டு இந்து தத்தெடுப்பு மற்றும் பராமரிப்பு சட்டத்தின் பிரிவு 19 மற்றும் 22 கீழ் மருமகள் மாமனாரிடம் இருந்து பராமரிப்பு பெற உரிமை இல்லை என்பது உட்பட பல்வேறு காரணங்களுக்காக மேல்முறையீடு செய்தனர். நீதிமன்ற பகுப்பாய்வு. நீதிமன்றத்தின் முன் உள்ள கேள்வி விதவையான மருமகள் மற்றும் அவரது மைனர் மகன் மற்றும் மகள் ஆகியோர் மாமனாரிடம் இருந்து பராமரிப்பு கோரும் உரிமை தொடர்பான பிரச்சினையுடன் தொடர்புடையது. 1956 ஆம் ஆண்டு இந்து தத்தெடுப்பு மற்றும் பராமரிப்பு சட்டத்தின் பிரிவு 19ஐ நீதிமன்றம் குறிப்பிட்டு, 1956 ஆம் ஆண்டு சட்டத்தின் பிரிவு 19இன் துணைப்பிரிவு 1இல் முழுமையாக குறிப்பிடப்பட்டுள்ள நிபந்தனைகள் பூர்த்தி செய்யப்படும் போது மருமகளை பராமரிக்க மாமனாரின் சட்டப்பூர்வ கடமை எழும் என்று குறிப்பிட்டது. சட்டத்தின் சட்டப்பூர்வ திட்டம் துணைப்பிரிவு 1இன் விதிமுறையில் குறிப்பிடப்பட்டுள்ளபடி மற்ற அனைத்தும் வருமான ஆதாரங்களும் மூடப்பட்டு கிடைக்காத போது விதவை மருமகளை பராமரிக்க மாமனார் சட்டத்தின் கீழ் கடமைப்பட்டிருப்பார் என்பது மிக தெளிவாக உள்ளது. எனவே மாமனாரிடம் இருந்து பராமரிப்பு பெற விதவை மருமகள் துணைப்பிரிவு 1இல் கூறப்பட்டுள்ள மற்ற அனைத்து வருமான பராமரிப்பு ஆதாரங்களும் தனக்கு கிடைக்கவில்லை என்பதை உறுதியான, நம்பகமான மற்றும் முழுமையான ஆதாரங்களின் மூலம் குறிப்பாக வாதிட வேண்டும் என்று நிரூபிக்க வேண்டும். துணைப்பிரிவு 1இல் கூறப்பட்டுள்ள பராமரிப்பு வருவாய் ஆதாரங்கள் தொடர்பான குறிப்பிட்ட வாதங்கள் மற்றும் ஆதாரங்கள் இல்லாத நிலையில் வாதிடப்படவில்லை அல்லது நிரூபிக்கப்படவில்லை என்றால் சட்டப்பூர்வ கடமையை மாமனார் மீது சுமத்த முடியாது. அவர் ஏதேனும் இணை சொத்தை வைத்திருக்கிறாரா இல்லையா என்பதை பொருட்படுத்தாமல் அதில் மருமகள் எந்த பங்கையும் பெறவில்லை என்று நீதிமன்றம் குறிப்பிட்டது. பிரிவு 19இன் பிரிவு ஏ இன் படி ஒரு மருமகள் தனது கணவர் அல்லது அவரது தந்தை அல்லது தாயின் சொத்திலிருந்து பராமரிப்பு பெற முடிந்தால் மட்டுமே தனது மாமனாரிடமிருந்து பராமரிப்பு கோருவதற்கு உரிமை மறுக்கப்படலாம் என்று நீதிமன்றம் மேலும் கருத்து தெரிவித்தது. இதனால் இந்து தத்தெடுப்பு மற்றும் பராமரிப்பு சட்டத்தின் பிரிவு 19(1) வழங்கப்பட்டுள்ளபடி தனது மாமனாரிடமிருந்து பராமரிப்பு கோரும் உரிமையை இழந்த இந்து விதவைக்கு தனது கணவரின் சொத்திலிருந்தோ அல்லது அவரது தந்தை அல்லது தாயிடமிருந்து பராமரிப்பு பெறும் உரிமை அவளுக்கு உள்ளது என்பதை உறுதிப்படுத்த வேண்டும் என்று நீதிமன்றம் கூறியது. அதன்படி நீதிமன்றம் மேல்முறையீட்டை தள்ளுபடி செய்தது.
இந்த வழக்கில் காணப்பட்டுள்ள பிரிவு பார்த்திங்கன்னா 1956 ஆம் ஆண்டின் இந்து தத்தெடுப்பு மற்றும் பராமரிப்பு சட்டத்தின் பிரிவு 19(1) ஒரு விதவை மருமகள் தனது மாமனாரிடம் இருந்து பராமரிப்பு கோருவதற்கான சட்டப்பூர்வ உரிமையை வழங்குகிறது. இது இந்து கூட்டு குடும்பத்தின் சமூக மற்றும் சட்டப்பூர்வ கடமையை வலியுறுத்துகிறது. விதவை மருமகள்களை பராமரிக்கும் பொறுப்பை அவர்கள் தங்களை தாங்களே பராமரிக்க இயலாமை மற்றும் கூட்டு குடும்ப சொத்து கிடைப்பதற்கு நிபந்தனை விதிக்கப்பட்டுள்ளது. பிரிவு 19(1) முக்கிய அம்சங்கள். விதவை மருமகளின் உரிமை. ஒரு இந்து விதவை மருமகள் தன் கணவனின் மரணத்திற்கு பிறகு தனது மாமனாரால் பராமரிக்கப்படுவதற்கு உரிமை உடையவர். கூட்டு குடும்பத்தின் பொறுப்பு. இந்து கூட்டு குடும்பமானது விதவை மருமகள்களை பராமரிக்க வேண்டிய சமூக மற்றும் சட்டப்பூர்வ கடமையை கொண்டுள்ளது. சொத்து மற்றும் வருமானம். மாமனாரின் சொத்து அல்லது வருமானம் இருந்தால் அதை வைத்து மருமகளின் பராமரிப்புக்கான செலவுகளை ஏற்க வேண்டும். பராமரிப்பு கோரும் உரிமை. ஒரு விதவை மருமகள் தன்னைத்தானே பராமரிக்க இயலாத நிலையில் இருந்தால் தனது மாமனாரிடமிருந்து பராமரிப்பு கோரலாம். சட்டப்பூர்வ அங்கீகாரம். இந்து தத்தெடுப்பு மற்றும் பராமரிப்பு சட்டம் 1956 விதவை மருமகள்களின் பராமரிப்பு உரிமையை சட்டப்பூர்வமாக அங்கீகரிக்கிறது. சுருக்கமாக, பிரிவு 19(1) விதவை மருமகள்களுக்கு சட்டப்பூர்வ பாதுகாப்பையும் பராமரிப்பையும் வழங்குவதன் மூலம் இந்து கூட்டு குடும்பத்தின் சமூக மற்றும் சட்டப்பூர்வ பொறுப்புகளை நிலைநாட்டுகிறது. இன்றைய பொதுமக்கள் இலவச சட்ட விழிப்புணர்வு பதிவு. நான் உங்கள் தோழர் மகாவிஷ்ணு. நன்றி, வணக்கம்.